சாதம் போட்டுக்கலாம். பாருங்கள், பீட்ரூட் சாதம் பார்த்திங்கன்னா ரொம்ப சாப் சத்தானது, உங்களுக்கே தெரியும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை நம்ம வந்து பருப்பு சேர்த்துருக்கனால ரொம்ப ச என்ன சொல்கிறது, நம்ம வெறும் பீட்ரூட் போட்டால் கூட பிரியாணி மாதிரி இருக்கும். இது நான் அரிசி ப அரிசியும் பருப்பும் போட்டிருக்கேன். இப்போ நம்ம சாப்பாடு போட்டாச்சு. நான் மாங்காய் ஊறுகாய் வச்சுருக்கிறேன். இது வந்து நம்ம வீட்டில் போட்ட அரிசி வடகம். யாருக்கெல்லாம் வந்து இந்த பீட்ரூட் சாதம் செஞ்சுருப்பீங்க, நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க, இருந்தாலும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு இந்த ரீ இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம். பாருங்கள், பீட்ரூட் சாதம் பாருங்கள். பீட்ரூட் அரிசி பருப்பு துவரம் பருப்பு பீட்ரூட் எல்லாம் போட்டு தான் நம்ம செஞ்சுருக்கோம். சின்ன வெங்காயம், நான் தக்காளி ஒன்று தாங்க போட்டேன். சூப்பராக ரெடியாக இருப்பாங்க, பிரியாணி மாதிரியே ரெடியாக இருக்கும், உங்களுக்கே தெரியும். இது வந்து நான் சாப்பாட்டு அரிசி தான் செஞ்சுருக்கேன். இதுக்கு பார்த்திங்கன்னா அரிசி வத்தல் நம்ம வீட்டிலே இருக்குது, மாங்காய் ஊறுகாய். இதாங்க நமக்கு இந்த சாதத்துக்கு பார்த்தி ஏற்கனவே நம்ம காய் வந்து பீட்ரூட்டுக்குள்ளே சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் போதும் நமக்கு. இந்த சாப்பாட்டுக்கு வந்து நம்ம வடகமும் ஊறுகாவும் இருந்தாலே போதும். இப்போ நான் சாதத்தை வந்து பாருங்கள் காட்டுறேன், எப்படி பொழு பொழுன்னு இருக்குன்னு காட்டுறேன். இப்போ நான் சாதத்தை பாருங்கள் இந்த மாதிரி காட்டுறேன், எப்படி பொழு பொழுன்னு கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கே தெரியும் பீட்ரூட்டு இந்த மாதிரி தெரியுதா உங்களுக்கு? பீட்ரூட்டு நல்லா வதக்கிடணும் பீட்ரூட்டை. ஆனால் நல்லா பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், அடியில் பாருங்கள், சூப்பரான நம்ம வீட்லேயும் பீட்ரூட் சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்ச் மெனு என்னென்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட் சாதம். வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ச மத்தியானம் லஞ்சுக்கு ஒரு சத்தானது. இது வந்து சின்ன குழந்தைங்களுக்குலாம் நீங்கள் கொடுத்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க. ரொம்ப சத்தானது. நம்ம பெரியவங்க பெரிய குழந்தைங்களுமே பார்த்திங்கன்னா பீட்ரூட் சாப்பிடாதவங்க வீட்டில் ஒரு சிலர் இருப்பாங்க. எங்கள் வீட்டிலலாம் அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க பீட்ரூட்டு கேரட்லாம். அவங்களுக்குலாம் நான் இந்த மாதிரி தான் நம்ம பிரியாணி மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். அரிசி பருப்பு சாதம் வைப்போம் இல்லையா, அதே மாதிரி நம்ம பீட்ரூட்டே சேர்த்து வச்சு கொடுத்தோம்னா ரொம்ப கொஞ்சம் காரசாரமாக செஞ்சு கொடுக்கும்போது அந்த பீட்ரூட்டுடைய இனிப்பு தெரியாது. இதில் கொஞ்சம் நம்ம எல்லாமே கலந்துருப்போம் பார்த்துக்கோங்க. இப்போ நான் என்னென்ன இந்த சாப்பாடு செய்கிறதுக்கு எடுத்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு முக்கால் டம்ளர் சாப்பாட்டு அரிசி எடுத்து நல்லா ரெண்டு தண்ணி விட்டு கழுவிட்டு இந்த மாதிரி முக்கால் டம்ளர் அரிசி நல்லா அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இதில் வந்து முக்கால் டம்ளருக்கு நான் கால் டம்ளர் துவரம் பருப்பு போட்டு இப்போ நான் சரி தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள், ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம், ஒரு பீட்ரூட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ ஒரே ஒரு தக்காளி போதுங்க, தக்காளி நமக்கு ரொம்ப தேவையில்லை. கருவேப்பிலை இதை வச்சு நம்ம தாளித்து விட போகிறோம். கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு சாம்பார் தூள் கம்மியாக போட்டு மஞ்சத்தூள் போட்டு தாளித்து விட போகிறோம். இதாங்க இன்றைக்கி சாப்பாடு. இப்போ நம்ம பீட்ரூட் சாதம் செஞ்சுக்கலாம். நான் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து போட்டுக்கலாம், கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க.
ஒரு கத்து கருவேப்பிலை. இப்போ சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நல்லா பாருங்கள், ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு அதோட பீட்ரூட்டையும் சேர்த்துக்கோங்க. இந்த சாப்பாடு பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சத்தாகவும் இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கூட என்கிட்ட சொல்லுங்கள். நம்ம நான்வெஜ் செய்ய முடியாதவங்க இந்த மாதிரி பிரியாணி மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பீட்ரூட்டு, வெங்காயம், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி பீட்ரூட் வந்து முதல்ல நல்லா வதக்கிக்கோங்க, நம்ம பொரியலுக்கு வதக்கின மாதிரி. அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. வேணால் சேர்த்துக்கோங்க, இல்லை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. குழந்தைங்களுக்கு வேணால் நீங்கள் சாம்பார் தூள் போடாமல் ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரிசி சேர்த்து அளவு தண்ணி வச்சாச்சு. இப்போ பீட்ரூட் சாதம் பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கும். நம்ம விசில் விட்டு மூணு விசில் விட்டு இறக்கிக்கலாம்.